தலை தாழ்த்தி ஒரு நிமிஷம் ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் நிறைந்த ஆண்டவரே, இந்த நாளை தந்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த நாள்லையும் கூட எங்களை இங்கே கூடி வர்றதற்கான கிருபை தந்திருக்கீங்க ஏசப்பா. ஏசப்பா, இந்த நாள்லையும் நீங்கள் சிலுவையில் பேசின அந்த 7 வார்த்தையை தியானிக்க கிருபை தந்திருக்கீங்க ஏசப்பா. ஏசப்பா, அந்த 4வது வார்த்தை கூட ஆண்டவரே எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கவும் ஆண்டவரே ஏசப்பா, நான் பேசுகிற வார்த்தை யாரோட ஒருத்தரோட மனசையாவது தொடுறதுக்கு நீங்கள் கிருபை தாங்க ஏசப்பா. ஏசப்பா, நான் அல்ல ஏசப்பா, நீங்களே பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன், ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாள்லையும் கூட 4வது வார்த்தையை நம்ம இப்போ தியானிக்க போகிறோம். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 45, 46வது வசனத்தை ஒருவர் வாசிக்க கேட்போம். பாருங்க, இந்த வசனத்துல பார்க்கும்போது ஆண்டவர் சொல்றாரு 4வது வார்த்தையாக, ஏலி ஏலி லாமா சபக்தானி. அதற்கு என்ன அர்த்தமா? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். இது இந்த பார்க்கும்போது ஆண்டவர் ஒரு கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில என்ன செய்யறாரு? சிலுவையில தொங்கிக்கிட்டு இருக்காரு. பிதாவானவர் அவரை கைவிட்டுட்டார். அவரோட முகத்தை அவருக்கு மறைச்சு போனார். அதனால ஆண்டவர் கேட்கிறாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி சிலுவையில தொங்கி இந்த வார்த்தையை நம்ம பேசுறத பார்க்கிறோம். சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை ஒருவர் வாசிப்போமா? பாருங்க, தாவீது இதே போலதான் என்ன செய்யறாரு? கர்த்தர் இடத்துல இதே மாதிரி தான் கேட்கிறாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். எப்படி அந்த தாவீது கர்த்தரை நோக்கி கேட்கிறாரோ அதே போலத்தான் தாவீதின் குமாரனாகிய ஆண்டவரும் என்ன செய்யறாரு? சிலுவையில கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில தொங்கிக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரை பார்த்து கேட்கிறாரு, ஏன் என்னை கைவிட்டீர், ஏன் ஆண்டவரே என்னை கைவிட்டுட்டீங்க அப்படின்ட்டு கேட்கிறாரு. நம்ம முதல்ல ஏன் அந்த கைவிடப்பட்ட சூழ்நிலை அப்படிங்கிறத பார்க்க போறோம். நம்ம பார்க்கும்போது இந்த முதல்ல பேசின 3 வார்த்தையுமே எப்படி இருக்குன்னா ரொம்ப சைலண்டா தான் என்ன செய்யறாரு ஆண்டவர் சொல்றாரு. ஆனா இதை மட்டும் நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் என்ன செய்யறாரு? ரொம்ப சத்தமா சொல்றத நம்ம பார்க்கிறோம்.
இந்த நாலாவது வார்த்தை வந்து ஒரு நிராகரிப்பின் வார்த்தையாக என்ன செய்து இருக்குது. நம்ம எப்படி ஒருத்தரை வந்து நேசிக்கும் போது அவர் நம்மளை கைவிட்டா நமக்கு எப்படி வலிக்குமோ, நம்ம வந்து இப்போ நல்லா ஒருத்தங்களை நேசிச்சிருப்போம், அவங்க திடீர்னு வந்து நம்மளை வந்து விட்டுட்டு போகும்போதோ அது நமக்கு எப்படி ஒரு வலியை கொடுக்குமோ, எப்படி நம்ம அந்த இடத்துல ஒரு யாருமே இல்லாம எல்லாரும் இருந்தும் ஒரு அனாதை போல நம்ம என்ன செய்வோம், நின்று பரிதவிப்போமோ, அதே போலதான் சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிற ஆண்டவரும் என்ன செய்யறாரு, பரிதவிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ ஒரு ஒரு ஒருத்தங்க வந்து ஒரு குப்பை தொட்டியிலிருந்து ஒரு குழந்தைய எடுத்து வளர்க்காங்க. அந்த குழந்தையும் நல்லா வளர்ந்துக்கிட்டே வருது. ஒரு ஸ்டேஜ் வளர வளர அந்த குழந்தைக்கு வந்து தெரிஞ்சிருது, நம்ம வந்து குப்பை தொட்டியிலிருந்து தான் நம்மளை எடுத்து நம்மளை இந்த அம்மா அப்பா நம்மளை வளர்க்காங்க அப்படின்னு தெரியும் போது அந்த குழந்தைக்கு எவ்வளோ வலிக்கும். ச்சே, நம்மளை வந்து பெத்த தாயும் தகப்பனும் நம்மளை இப்படி குப்பை தொட்டிலையா என்ன செஞ்சாங்க, போட்டுட்டு போனாங்க. நம்ம அவ்வளோக்குள்ளேயா நம்ம வந்து அவங்களுக்கு வேண்டாதவங்களா ஆயிட்டோம், நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு எப்படி அந்த குழந்தைக்கு ஒரு வலிக்குமோ, அதே போல ஒரு ஒரு பெற்றோர், ஒரு குழந்தையிலிருந்தே வளர்த்த ஒரு பெற்றோரை அந்த குழந்தை வந்து நல்ல பெரியவனா ஆகும்போது அந்த அந்த பெற்றோரை பராமரிக்காம விட்டுட்டு போனா அந்த பெற்றோருக்கு எப்படி வலிக்குமோ, ஐயோ நம்ம சின்ன வயசுல இருந்தே எப்படி நம்ம இவனை வளர்த்தோம், எப்படி என்னெல்லாம் செஞ்சோம், கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தோமே, ஆனா நம்மளை இன்னைக்கு கவனிக்கலையே நினைக்கும் போது எப்படி ஒரு அங்கலாய்ப்பு, எப்படி ஒரு தவிப்பு வருமோ, அதே போலதான் பிதாவானவர் இந்த கைவிடும் போது ஆண்டவருக்கும் என்ன செஞ்சது, அப்படி ஒரு அங்கலாய்ப்பு, ஒரு நிராகரிப்பு. அப்படிதான் ஆண்டவர் என்ன செய்யறாரு, தவித்து கொண்டிருக்கிறார். ஆனா நம்ம அதுக்கு முன்னாடி பல சம்பவங்களை பார்க்கும்போது ஆண்டவரை என்ன செஞ்சிருக்காங்க, பல பேர் பல முறையில என்ன செஞ்சிருக்காங்க, கைவிடப்பட்டிருக்கிறாங்க, கைவிட்டிருக்காங்க. இப்போ பேதுரு மறுதளிக்கும் போதோ அல்லனா யூதாஸ் காரியோத்து என்ன செய்யறாரு, முத்தம் கொடுத்து அவரை காட்டி கொடுக்கும் போதோ, அல்லது ஏன் அவ்வளவு ஏன் ஆண்டவரை வந்து சிலுவையில அரைஞ்சு அவரை தொங்க விடும் போது கூட அவர் என்ன செய்யல, இப்படி அவரை யோசிக்கல, இப்படி நினைக்கல, தன்னை இப்படி அவர் கவலைப்படலை. ஆனா பிதாவானவர் அவருக்கு தன்னுடைய முகத்தை மறைக்கும் போது அவர் இவ்வளவுக்குள்ள என்ன செய்யறாரு, கவலைப்படுகிறத நாம பார்க்கிறோம். இதுல பார்க்கும்போது நம்ம பிதாவானவர் ஏன் அவருக்கு அவருடைய முகத்தை மறைக்கிறார்?
ஏன் மறைச்சாரு? நம்மளோட பாவங்களை எல்லாம் அவர் சுமந்து, நம்மளுடைய பாவம் எல்லாமே அவர் தலையின் மேல் சுமந்ததுனால அந்த பாவம் தான் என்ன செஞ்சுச்சுன்னா பிதாவானவரோட முகத்தை அவருக்கு மறைச்சது. சர்வலோகத்தின் பாவங்களையும் அவர் சுமந்ததுனால மட்டும்தான் பிதாவுக்கும் இயேசுவுக்குமான உறவு அங்கே முறிக்கப்படுகிறது. அதனாலதான் அவர் கேட்கிறாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அவர் அங்க கேட்கிறத பார்க்கிறோம். இப்போ பழைய ஏற்பாடு காலங்கள்ல நம்ம பார்க்கும்போது பலி கொடுத்து தான் என்ன செய்வாங்க, அவங்களோட பாவங்களை மன்னிச்சுப்பாங்க. இப்போ ஒரு ஆடையோ மாடையோ குதிரையோ என்ன செய்வாங்க, அவங்க கொண்டு போவாங்க. அந்த கொண்டு போய் யார் பாவம் செஞ்சாங்களோ அவங்க வந்து அந்த கழுதை மேலேயோ குதிரை மேலேயோ வந்து அவங்க கைகளை வச்சு அவங்க அப்போ வைக்கும்போது அவங்களோட பாவம் எல்லாமே அந்த மிருகத்து மேலே போயிடுமா. அப்புறம் அதை அவங்க பலி செலுத்தி இப்படிதான் வந்து அவங்க வந்து பலி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா ஆண்டவர் என்னைக்கு நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில அறையப்பட்டாரோ, அவருடைய இரத்தத்தினால நம்மளை கழுவினாரோ, அன்னைக்கு நம்ம என்ன செய்றோம், மன்னிக்கப்படுகிறவர்களா இருக்கிறோம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை ஒருவர் வாசிப்போம். பாருங்க, நாம் அவருக்குள்ள நீதியாகிறதுக்காக என்ன செஞ்சிருக்காரு, பாவம் அறியாத அவர் என்ன செய்யறாரு, நமக்காக பாவமாக்கப்படுகிறார். ஒரு பாவமும் அறியாத தேவன், ஒரு குற்றம் கூட காணாத தேவன் நம்முடைய பாவங்களுக்காகவும் இந்த சர்வலோகத்தின் பாவங்களுக்காகவும் என்ன செய்யறாரு, அத்தனை பாவங்களையும் அவர் ஏற்றுக்கொள்கிறவராய் இருக்கிறார். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை ஒருவர் வாசிப்போம். பாருங்க, எல்லாரும் ஒரு வழி தப்பி திரிந்த ஆடுகளை போல என்ன செஞ்சிருக்கோம், திரிஞ்சு கொண்டிருந்திருக்கிறோம். எல்லா பாவங்களையும் செய்யறோம், அப்படிதானே? நம்ம ஆண்டவரை நினைக்கிறோமா? நினைக்கிறதே கிடையாது. அது பாட்டுக்கு என்ன செய்யறோம், எல்லா பாவங்களையும் செஞ்சுக்கிட்டு அப்புறம் கடைசியில வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கோம். இப்படிதான் நம்ம என்ன செய்யறோம், ஒரு வழி தப்பி போன ஒரு ஆடுகளை போல திரிஞ்சு கொண்டிருக்கிறோம். நம்ம என்ன என்ன நினைக்கிறோமோ நம்மளோட வழியில என்ன செய்யறோம், நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனா கர்த்தர் என்ன செய்யறாரு, நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் என்ன செஞ்சிட்டாரா, அவர் மேல விழ பண்ணி இருக்கிறாரா. பாருங்க, எப்படி ஒரு நல்ல தெய்வம் இல்ல, நம்மளோட பாவங்கள் எல்லாத்தையும் என்ன செய்யறாரு, அவர் மேல விழ பண்ணிருக்காரு. நம்மெல்லாம் நம்ம செஞ்ச தப்பையே வந்து என்ன செய்ய மாட்டோம், ஒத்துக்கிட மாட்டோம், அப்படிதானே? நான்லாம் பண்ணல, நான் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன செய்வோம், பொய் சொல்லதான் பார்ப்போம். ஆனா ஆண்டவர் பாருங்க, நீங்களும் நானும் செஞ்ச பாவம் மட்டும் இல்லாம இந்த சர்வ லோகத்தின் பாவங்களையும் என்ன செஞ்சிருக்கிறாரு, சுமந்து தீர்க்கிற ஒரு தேவ ஆட்டுக்குட்டியாக இருந்திருக்கிறாரு.
ஆண்டவர் பாத்தீங்கன்னா பூமியில வாழ்ந்த நாட்கள்ல அநேகர் அவங்கள பத்தி சாட்சி கொடுத்திருக்காங்களாம். இவர் ஒரு பாவமும் அறியாதவர். பாருங்க, மத்தேயு 27ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசியுங்கள். பாருங்க, இந்த பிலாத்து என்ன சொல்றாரு? இந்த நீதிமானுடைய இரத்த பலிக்கு நான் குற்றமற்றவன். அவரிடத்துல என்ன செய்யல, ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்க முடியல. குற்றம் இருந்தா தானே கண்டுபிடிக்க முடியும். அவர் தான் ஒரு குற்றமும் அறியாத தெய்வம்ல. அதனால என்ன செய்ய முடியல, அவங்களால ஒரு குற்றமும் கண்டுபிடிக்க முடியல. ஐயோ, இந்த நீதிமானுடைய இரத்த பலிக்கு நான் குற்றமற்றவன், நீங்களே பாத்துக்கிடுங்கப்பா, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, அவரு போறாரு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? அவரு ஒரு குற்றமற்ற தெய்வம். அதே போல லூக்கா 23ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தை ஒருவர் வாசியுங்கள். பாருங்க, அந்த கள்ளர்கள் அதுல ஒரு கள்ளன் பார்த்து என்ன சொல்றான், நாம செஞ்ச தப்புக்கு தானே நம்ம இங்க அறையப்பட்டிருக்கோம், ஆனா இவர் தான் ஒரு குற்றமும் செய்யலையே, இவரை எதுக்கு பிடிச்சு இப்படி சிலுவையில அறைஞ்சிருக்காங்க? பாருங்க, ஒரு கள்ளனுக்கு கூட தெரியுது இவர் ஒரு குற்றமும் அறியாதவர், ஒரு குற்றம் கூட செய்யாத தெய்வம், ஒரு கரைப்படாத தெய்வம் அப்படின்ட்டு அந்த கள்ளனுக்கு தெரியுது. அதனாலதான் அவன் சொல்றான், நம்ம செஞ்ச தப்புக்கு நம்ம அரைஞ்சிருக்கிறோம், இவரை ஏன் சிலுவையில அரைஞ்சிருக்காங்க? பாருங்க, ஒரு குற்றம் கூட அறியாதவர்கள், இதே அறியாத ஆண்டவர். இதே போலதான் பலர் அவரை பற்றி சாட்சி கொடுத்திருக்கிறார்கள். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை ஒருவர் வாசியுங்கள். 1 பேதுரு 2:24. பாருங்க, நாம பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கும்படி அவர் நம்முடைய பாவங்களை சுமக்கிறவரா இருக்கிறார். பாருங்க, எப்படி ஒரு நல்ல தெய்வம் நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து அவருடைய தழும்புகளால் என்ன செஞ்சிருக்கிறாரு, நம்மளை குணமாக்கி இருக்கிறாரு. அடுத்ததாக பார்ப்போமானால், அடுத்தது அன்பின் ஐக்கியத்தை ஏற்படுத்த அவர் என்ன செஞ்சாராம், கைவிடப்பட்டாராம். அதாவது மிந்தி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் என்ன செய்யுமா, பாவ மன்னிப்பு கிடைக்குமா. ஆனா ஆண்டவர் சிலுவையில மரிச்சு நமக்காக ரத்தம் சிந்தி அந்த பாவ மன்னிப்பை நம்ம எப்போ வேண்டாலும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத என்ன செஞ்சிருக்கிறார், ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். பாருங்க, லூக்கா 23:45.
பாருங்க, அப்போ சூரியன் இருளடைஞ்சு, அதாவது மதியம் ஒரு 12 மணி நேரங்கிறது எவ்வளோ ஒரு வெளிச்சமான ஒரு நேரம். ஆனா அப்போ பாருங்க, சூரியன் இருளடைஞ்சு தேவாலயத்தின் திரைச்சீலை வந்து என்ன செஞ்சிருக்கு, ரெண்டா கிழிஞ்சிருக்கு. அதே போலதான் ஆண்டவர் அந்த பழைய உடன்படிக்கையை வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, முறியடிச்சிருக்கிறாரு. முறியடிச்சு எப்போனாலும் என்ன செய்யலாம், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு பாக்கியத்தையும் ஸ்லாக்கியத்தையும் ஆண்டவர் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு, கொடுக்கிறவரா இருக்கிறார். நம்ம வந்து உண்மையா மனஸ்தாபப்பட்டு ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்கும் போது நம்மளை மன்னிக்கிறதுக்கு அவர் என்ன செய்யறாரு, கிருபை உள்ளவரா இருக்கிறார். எப்படி அந்த இளைய குமாரன் வந்து அப்பாவை வேண்டான்னு சொல்லிட்டு போய் திரும்ப உண்மையா மனம் திரும்பி வரும்போது அந்த அப்பா அவனை அவ்வளோ சந்தோஷமாகவும் உண்மையாகவும் அவனை ஏற்றுக்கொண்டு உண்மையான பாசத்தை செலுத்தினாரோ, அதே போலதான் நாம என்ன தவறு செஞ்சிருந்தாலும் நம்ம என்ன செஞ்சிருந்தாலும் சரி, ஆண்டவர்கிட்ட உண்மையா வந்து அப்பா நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, என்னை ஏத்துக்கோங்கன்னு கேட்கும்போது நம்மளை ஏத்துக்க அவர் வல்லவராய் இருக்கிறார், நல்லவராய் இருக்கிறார், நமக்கு கிருபை செய்கிறவராய் இருக்கிறார். ஆனா நாம மனம் திரும்புறோமா? நாம என்ன செய்யறோம், இன்னும் அதே பாவத்துல தான் இருக்கிறோம், அதே பாவத்துல தான் மூழ்கி கிடக்கும். பாருங்க, சங்கீதம் 51:11 வசனத்தை யாராவது ஒருவர் வாசிப்போம். சங்கீதம் 51:11. பாருங்க, இதுல பார்க்கும்போது என்ன செய்யறாரு, தாவீது உணர்வடைந்து ஜெபிக்கிறார். என்ன செய்யறாரு, ஆண்டவர்கிட்ட உணர்வடைந்து மன்னிப்பு கேட்கிறார். உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். இதே போலதான் நாமளும் உணர்வடைந்து கேட்கும்போது, உண்மையா கேட்கும்போது நம்மளை மன்னிக்கிறதுக்கு அவர் எப்போனாலும் தயாரா இருக்கிறார். ஆனா நம்ம மன்னிப்பு கேட்கிறதற்கு தயாரா இருக்கிறோமா? கண்டிப்பா என்ன செய்யணும், மன்னிப்பு கேட்டு ஆண்டவரிடத்துல போய் சேரணும். அடுத்ததாக பார்க்கும்போது எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தார். சிலுவையில ஆண்டவர் என்ன செஞ்சார், நமக்காக எல்லாவற்றையும் சுமந்து தீர்க்கிறவராய் இருக்கிறார். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை விட்டு விலக்குகிறவராய் இருக்கிறார். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை ஒருவர் வாசிப்போம்.
பாருங்க, நம்முடைய பாவங்களுக்காக அவர் சோதிக்கப்பட்டு என்ன செய்யறாரு? நம்மளை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். பாவத்தோடு தேவனை சேர முடியுமா? பாவம் பண்ணி என்ன பாவத்தை வச்சுக்கிட்டே ஆண்டவரே என்ன மன்னிங்க வாங்கன்னா என்ன செய்ய முடியாது? ஆண்டவரை நம்ம தரிசிக்க முடியாது. நம்மளுடைய பாவங்களை அறிக்கையிட்டால் மட்டும்தான் ஆண்டவரை என்ன செய்ய முடியும்? தரிசிக்க முடியும். பாருங்க, எவ்வளவு ஒரு கொடூரமான செயல். ஆண்டவரை சிலுவையில அரைஞ்சு அவரோட முதுகு அப்படி ஒரு உளப்பட்ட ஒரு நிலம் போல இருந்துச்சாம். எவ்வளவு வேதனைகளை உங்களுக்காகவும் எனக்காகவும் ஆண்டவர் அனுபவிச்சிருக்காரு பாருங்க. ஆனா நம்ம அந்த அந்த வேதனையும் அந்த அந்த நல்ல தெய்வத்தையும் நம்ம என்ன செய்யறோம்? நினைச்சு பார்க்கிறோமா? திரும்பவும் என்ன செய்யறோம்? பாவத்திலே போய் விழுறோம். ஆனா அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவரை நினைக்கணும். எப்பவுமே என்ன செய்யணும்? ஆண்டவரே உம்முடைய பாவத்தினால, உம்முடைய ரத்தத்தினால என்னுடைய பாவங்களை என்ன செய்யுங்க? கழுவி போடுங்க, என் உள்ளத்தை சுத்திகரிங்க என்று சொல்லி நம்ம கேட்கிறவங்களா இருக்கணும். உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த சர்வலோகத்தின் பாவத்தை என்ன செஞ்சிருக்கிறாரு? ஆண்டவர் சுமந்து தீர்க்கிறவராய் இருக்கிறார். அந்த ஆண்டவரை நம்ம வந்து என்ன செய்யணும்? டெய்லி நினைச்சு அவரிடத்துல சேர்றவங்களா இருக்கிறோம். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நாளை தந்ததற்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த நாள்லையும் கூட ஆண்டவரே நாலாவது வார்த்தையை நீங்கள் தியானிக்க கிருபை தந்தீங்க ஏசப்பா. ஏசப்பா, இந்த வார்த்தை ஆண்டவரே யாராவது ஒருவரோட உள்ளத்தையாவது தொட நீங்கள் கிருபை தாங்க ஏசப்பா. ஏசப்பா, குற்றம் குறை ஏதாவது இருப்பின் ஆண்டவரை மன்னித்திருங்க. இயேசுவின் மூலமாக வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.